நம்முடைய குழுவில் இணைந்திருக்கிற அண்ணன் Baskar அவர்கள் நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய குழுவின் சார்பாக நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். நாம் யாவரும் ஜெபத்தோடு கூட காத்திருப்போம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனவும் மகிமையும் உண்டாவதாக. போன முறை செல்போன் கீழே விழுந்ததுனால திடீர்னு இடையில கட் ஆயிடுச்சு. அது வந்து சிம் வந்து கீழே விழுந்துருச்சு. அதனால கொஞ்சம் தடங்கள் ஏற்பட்டது. இந்த முறை அப்படி ஏற்படாது என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மிக அருமையான ஜெபம். ஆரம்ப பாடல் ஐயா திரு கருணாகரன் ஐயா அவர்கள் பாடினார்கள். அருமையான ஜெபம் செய்தீர்கள். இந்த அதிகாலையிலே தேவனை துதிப்பதும் அதிகாலையில் எழுந்திருந்து முழித்திருந்து அவரை வணங்குவதும் மிகப்பெரிய ஒரு ஸ்லாக்கியம், பாக்கியம். அந்த ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் நம்ம ஆண்டவர் நமக்கு கொடுத்தமைக்காக நாம் நன்றி செலுத்துவோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இந்த அதிகாலையில எழு எழுந்து ஆஹ் நம்ம வேதத்தை திறக்கும் பொழுதும் ஜெபம் பண்ணும் பொழுதும் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்குது. அதனால நாம் வந்து ஆண்டவரை துதித்து கனம் செலுத்துவோம். நம்முடைய இந்த இந்த யூடியூப் இந்த ஜூமுடைய தலைவர் வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்திருக்கார் என்று கேள்விப்படுகிறோம். அவரையும் ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதித்து நல்ல முறையிலே இந்த தொடர்ந்து இந்த இந்த ஜூமை நடத்தி தரும்படியாகவும் நாம் அன்போடு கேட்டுக்கொள்வோம். இந்த வேளையிலே கர்த்தருடைய தூதன் என்ற பாடத்தை நாம் படிக்கிறோம். நம்ம எப்பெல்லாம் வந்து தேவனுடைய பிள்ளைகள் முறுமுறுக்கிறார்களோ, தர்க்கிக்கிறார்களோ, எப்பெல்லாம் வந்து அவரை விசனப்படுத்துகிறார்களோ, அப்பெல்லாம் தேவனுடைய கோபாக்கினை வந்து வந்து சேருகிறது என்று நாம் ஏற்க அதைத்தான் வந்து நம்ம வந்து கர்த்தருடைய தூதன் என்ற இதிலும் பார்க்கிறோம். வந்து வனாந்தரத்துல வந்து அருமையான மன்னாவை கொடுத்து போஷித்து வருகின்ற பொழுது மக்கள் வந்து எதை விரும்பினார்கள் என்றால் இறைச்சியை விரும்பினார்கள் என்று நம்ம வந்து வே வேதத்தை படிக்கிறோம். இறைச்சியை விரும்பினார்கள். அப்படியே ஆண்டவர் கிட்டத்தட்ட வந்து இந்த பக்கம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர், அந்த பக்கம் ரெண்டு மூணு கிலோமீட்டரு வரைக்கும் சுத்தியில ஒரு ரெண்டு மூணு உயரத்துல வரைக்கும் அந்த காடையை விட பண்ணினார். மேலிருந்து விட பண்ணி உடனே மக்கள் அதெல்லாம் நிறைய சேர்த்து சமைச்சு அந்த சமைச்சு சாப்பிடும்போது இந்த கடவாய் பருப்பு இருக்கும் பொழுதே தேவதூதர் வைத்து அடிச்சுட்டாங்க. தேவ தேவதூதர் கொண்டு அவங்களை அடித்து அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல எல்லாரையும் புதைத்தார்கள் என்று நாம் வேதத்தை படிக்கிறோம். ஏன் வந்து மக்களுக்கு அந்த விதமான ஒரு ஆசை வந்தது? அதுக்கு முன்னால அவங்க அவங்க வந்து ஆண்டவரை வணங்கவில்லையா, தொழுது கொள்ளவில்லையா, என்ன காரணம் அப்படின்ட்டு நம்ம வந்து நம்ம படிக்கிறோம். அது இல்லாம தேவனுடைய ஸ்தானாதிபதிகளை பரியாசம் பண்ணி அவருடைய வார்த்தைகளை அசட்டை செய்து அவருடைய தீர்க்கதரிசிகளை நிந்தித்தபடியால் கர்த்தருடைய உக்கிரம் அவருடைய ஜனத்தின் மேல் மூண்ட மூண்டது மூண்டது சாயம் இல்லாமல் போயிற்று. பழைய ஏற்பாட்டுல வந்து எந்த ஜனத்துக்காக ஆண்டவர் சில ஜனத்துக்காக விடுதலை செய்ய வேண்டும், அவருக்கு விடுதலை கொடுக்க வேண்டும், அடிமைத்தனத்திலிருந்து அவரை மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார்களோ அந்த ஜனம் வந்து அந்த ஜனம் யாரை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அந்த கதாநாயகனை தெரிந்து கொள்ளவில்லை, அந்த ஆட்ட நாயகனை தேர்ந்தெடுக்கவில்லை. The man of the match சொல்லுவாங்களே, the man of the match அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு இயேசுவாகிய ஆண்டவர் தான். அவரை இன்றையளவுமே இஸ்ரவேல் ஜனம் விட்டு விட்டார்கள். எந்த ஆண்டவர், எந்த பரிசுத்த தேவ இறைவன் இயேசு அந்த ஜனங்களுக்கு நாலு வருஷம் அடிமையா இருந்து அந்த மக்களை வழிநடத்தி கல்லிலையும் முள்ளிலையும் நல்ல படாம காலில் செருப்பு தேவையே இல்லை நாற்பது வருஷம் வரைக்கும். அதே மாதிரி மண்ணா, தண்ணீர், பேரிச்சம்பழம், ஒரு வேறு கூட வராம அளவுக்கு அவங்க காப்பாத்தி வந்த நம்ம ஆண்டவரை இன்றைக்கு இன்றைக்கும் சரி அன்றைக்கும் சரி அவர் வந்து அன்றைக்கு ஒரு சில பேர் தான் ஏற்றுக்கொண்டார்கள், இன்று சுத்தமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனாலதான் கர்த்தருடைய தூதனை கொண்டு அவரை சங்கரித்தார், சங்காரம் பண்ணினார் என்று நாம் அவர் வேதத்தை படிக்கிறோம். இது நம்ம வாழ்க்கையில நல்ல பங்கு வந்து இயேசுவாகிய ஆண்டவர், அதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். நல்ல பங்கு, நல்ல பங்குன்னா என்ன? இந்த உலகத்துல எத்தனையோ தேவர்கள் இருக்கிறாங்க. ஆனா அத்தனை தேவர்களிலுமே அந்த தேவர்களெல்லாம் உண்டாக்கப்பட்டு கிறிஸ்துவாகிய ஆண்டவரை நிந்தித்து அவரோட பெயரை கேவலப்படுத்தி இந்த பூமியில விழ விழ தள்ளப்பட்டவர்கள். ஆனால் நம் இந்த ஆண்டவர் தான் காரண கர்த்தா, படைப்பின் நாயகர், படைப்பின் சின்னத்தினுக்கெல்லாம் தலைவர், ஓய்வு நாளுக்கெல்லாம் தலைவர். அப்படிப்பட்ட ஆண்டவரை தள்ளிவிடும் பொழுதுதான் அங்கே வந்து பிரச்சனை உண்டாகுது. ஏசப்பாவுக்கு என்ன பேர் அப்படின்னா அன்புள்ளவர், இரக்கமுள்ளவர், பொறுமை உள்ளவர், நீடிய சாந்தம் உள்ளவர், மன்னிக்கிறதுக்கு தயை பொருந்தியவர் என்று வேதாகமம் சொல்லுகிறது. இந்த மன்னிக்கிறதுக்கு தயை பொருந்தியவர் என்று நாம் வேதத்தை படிக்கும் பொழுது அப்ப அவ்வளவு குணத்தை உள்ள ஆண்டவரை முற்றிலுமாக அவரை தள்ளி விட்டுவிட்டு வேற தேவதர்களையோ அல்லது சாதாரண ஒரு சாப்பாட்டுக்காகவோ ஒரு இறைச்சிக்காகவோ சாதாரண ஒரு உலக பாவங்களுக்காகவோ ஒரு அற்பத்தனத்துக்காகவோ அவரை புறந்தள்ளும் பொழுது அவருடைய கோபம் வரும். நான் உன்னை சிருஷ்டித்தேன், நான் உன்னை படைத்தேன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ எனக்கெல்லாமா முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு அவன் ஆண்டவர் வந்து இதயம் நம்மளோட பேசும். அதுதான் இந்த இந்த பாடம் நமக்கு இருக்கு. நம்ம யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் இந்த பூமியில அப்படின்னா, உங்களையும் என்னையும் படைத்த கிறிஸ்துவாகிய தேவனுக்கும் தான், இயேசுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுதான் பழைய ஏற்பாட்டுல வந்து எங்கய்யா கிறிஸ்து இருக்காரு, எங்க வந்தாரு, ஏன் இல்லை? நீங்க வந்து புதிய ஏற்பாட்டுல வந்து அவங்க ஒவ்வொரு நன்மைகளையும் ஒவ்வொரு நல்ல காரியங்களையும் கிறிஸ்துவாகிய ஆண்டவர் செய்யும் பொழுது பழைய ஏற்பாடு இப்படி எழுதியிருக்கிறதே, இப்படி எழுதியிருக்கிறதே, அவன் குதிகாலை வந்து நசுக்குவான் எழுதியிருக்கிறதே, அஹ் வந்து அவரை வாழ்நாள் அடிப்பார்கள் எழுதியிருக்கிறதே, மருத்துவர் உருளை எழுதி எழுதியிருக்கிறதே, இப்படி இவ்வளவு நானே அவரென்று நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும், நானே அவரென்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஏசாயால அடிக்கிறோம்ல, இவ்வளவு வசனங்கள் கிறிஸ்துவ பற்றி எழுதியிருக்கிறது, அவருடைய படைப்பின் பற்றி எவ்வளவு காரியங்கள். இவைகளெல்லாம் சாதாரண ஒரு கிராமத்துல வந்து ஒரு புறஜாதியாராகிய சாதாரண மக்களுக்கு தெரியும் பொழுது இந்த இஸ்ரேல் மக்களுக்கு தெரிய வேண்டாமா? இஸ்ரேல் மக்களுக்கு அவ்வளோ அறிவாளிம்பாங்க, அவ்வளோ ஞானம், அவ்வளோ ஒரு உங்களை மாதிரி ஒரு ஞானம் உலகத்துல இல்லைம்பாங்க. ஆனா இந்த உலக ஞானத்தையும் இந்த உலக அறிவையும் இந்த உலக கல்வியையும் எப்படி ஏமாற்றுவது என்பதை தெரிந்து கொண்ட இந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம வந்து சேர்ந்து படிப்போம். யோவான் மூன்று ப பதினாறு ஒண்ணு. நீங்க வந்து வேதத்தை எடுத்துக்கங்க, உங்களோட ஆடியோ நீங்க ஆன் பண்ணிக்கிங்க. இந்த வசனம் வந்து தான் இன்னைக்கு நமக்கு வந்து தேவனுடைய பிதாவாகிய தேவனுடைய உண்மையான ஒரு குமாரன், தேவ தன்னை மனுஷகுமாரன் அவர் சொல்றாரு, சொல்லுவாங்க ஒரு மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கு ஆண்டவராக இருக்கிறார். தேவகுமாரன் அந்த இடத்துல சொல்லல, மனுஷ மிகப்பெரிய அரசியல் இருக்கு இல்லை, மக்களை நே நேசிப்பதற்காக இந்த வார்த்தை சொல்லுவது. இந்த இந்த உங்களோட ஆடியோ ஆன் பண்ணி நீங்க தயவுசெய்து நம்ம எல்லாம் சொல்லுவோம். இந்த காலையில இந்த வசனத்தை கர்த்தர் உங்கள் இந்த வசனத்தின் நிமித்தமாக நம்மை அதிகமாக இன்னும் ஒரு படி மேல கிறிஸ்துவை கிறிஸ்து நம்ம ஆண்டவர் ஆசீர்வதிப்பாங்க. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவளை தன் அவரை தந்தருளி இவ்வளவு இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யாருமே சொல்லல. நீங்களாம் கேக்குறீங்களா? செல்ல பக்கத்துல வச்சிருக்கீங்களா? தேவன் தம்முடைய ஒரே குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவா இந்த உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இந்த உலகத்துல வந்து பிதாவோட அன்பு என்ன அப்படின்னா, அவருடைய குமாரன், அவருடைய குமாரனை கொடுத்ததை விட பிதாவாகிய தேவனுக்கு நம்ம நம்ம நேசிக்கிறார். நம்ம நம்ம நேசிப்பதற்கு அவர் குமாரனை கொடுத்துட்டார்னா அதை விட அவர் கொடுப்பதற்கு ஒன்றுமே இல்லை.
நீங்க வந்து வெளிப்பட்டுல ஐந்தாவது அதிகாரம், அந்த புஸ்தகத்தை யார் வாங்குறது? மிகப்பெரிய ஒரு அழுகையே அங்க நடக்கும். யாரு போய் வாங்க முடியாது, அந்த இடத்துக்கு போக முடியாது, இதை அவருடைய வலது பாசத்துக்கு உட்கார முடியாது, நிற்க முடியாது, அவர் பார்க்க விட முடியாது. யார் போறது? இருபத்தி நாலு மூப்பர்கள், ஆஹ் நான்கு ஜீவன்கள் எல்லாம் அப்படியே சுத்தி சுத்தியும் பார்ப்பாங்க. ஆனா அந்த இடத்துல எப்படி ஜி- இயேசுவாகிய ஆண்டவர் அந்த சிலுவையில அந்த முள்முடி, அஹ் நெஞ்சில காயம், நெத்தியில காயம், உடம்பெல்லாம் அஹ் முள்முடியால் அட்டி அந்த ர- அந்த ரத்தத்தை அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி வண்ணமாக ஒருவர் அந்த அந்த சாயல் அப்படியே தரிச்சு கொண்டு போய் உங்களுக்கு எனக்கும் பாவம் செய்யாத கிறிஸ்து ஆண்டவர் பாவமானார். பாவமானார்னா தப்பு செய்யாதவர் வந்து தண்டனை பெற்றுக் கொண்டார். அப்ப தப்பு செய்யாத தண்டனை பெற்றுக்கொண்ட தன் ஒரே குமாரனை அந்த இடத்த அழைத்து அந்த புஸ்தகத்தை கையில கொடுக்குறாருன்னா நீங்க நினைக்கணும், ஆதி காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் ஆதாம் ஏவாள இருந்து அப்புறமா நாலு வருஷம் எகிப்து தேசத்துல சில மக்களை வழி நடத்தினது, ஆசீர்வதித்தது. அப்புறம் மோசிட்ட போய் நீ வா, நீ தான் வந்து இந்த மக்களை அழைச்சிட்டு போகணும்னு சொன்னது. நீ யாரு கேட்கிறப்ப நான் நான் இருக்கிற இருக்கிறேன் இருக்கிறேன் என்பவர் உன்னிடத்தில் அனுப்பி அந்த மக்களை அழைச்சிட்டு வாங்கன்னு சொன்னது நான் அந்த இயேசுவாங்க ஆண்டவர். இவ இவ்வளவு ஆதாரங்கள், இவ்வளவு எவிடன்ஸு, இவ்வளவு ஆதாரங்கள் வ- வச்சுக்கிட்டு எல்லா உலகத்துல படைத்த அணை ஒரு மனிதன் வந்து பிறந்து சாக போறான்னு வச்சுக்கோங்க. பிறந்து சாக போறான்னா நிச்சயமா இயேசுதான் உண்மை தெய்வம் தெரிஞ்சுதான் சாவறான். இது எந்த சந்தேகமும் கிடையாது. இதை அறியாம செத்துட்டாருலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. யாரும் ஏமாற்ற முடியாது. அது எந்த மனுஷன மனுஷன் இருந்தாலும் சரி. என் பறவைக்கு தெரியுது, விலங்குக்கு தெரியுது, அஹ் மீன்களுக்கு கூட தெரியுது இயேசு ஆண்டவர்னு. ஆனா ஆறு அறிவு படைத்த மனிதனுக்கு தெரியாதா? ஏனென்றால் ஒரு முரண்பாடு. சில வாழ்க்கையிலே அங்க போனா என்ன நிம்மதி கிடைக்குது, அங்க போனா என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்குது, இந்த கறியில இல்லாத ச- சந்தோஷம் ஆஹ் ஆஹ் இதுல நாம நம்ம அது கறி சாப்பிடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லல. ஏன்னா இரண்டு இடத்துல வந்து அஹ் ஆபிரகாம் வீட்டுக்கு தேவதூதர்கள் தேவதூதர்களோட இயேசு கிறிஸ்து வரும்போது கண்டுக்குட்டி கறியை சாப்பிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி கெட்டகுமாரன் க சம்பவத்துல பாத்தீங்கன்னாக்கா கெட்டகுமாரன் உள்ள வரும்போது கொளுத்து கண்டை அடித்து மக்களுக்கு விருந்து வச்சு அதை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் அவர் வழி வழிநடத்துற கிறிஸ்துவை மறந்து விட்டு நாங்க அதை தின்னோம் இதை தின்னோம் அப்படின்னு சொல்லும் போதுதான் இவங்களுக்கு க டென்ஷன் ஆகுது. உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்சிருக்குது, உங்களுக்கு ஒரு பரிபூர்ணமான ஒரு உங்களுக்கு நீங்க உ- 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 உழைக்காமலே வானத்திலிருந்து உங்களுக்கு மண்ணா கிடைச்சிருக்குது, தேனிட்ட பணியாரம் எல்லாம் அ- புதுச புதிய புதிதாக ஒரு நாட்டை உனக்கு நான் கொடுக்க போறேன். இவ்வளவு செய்யும் பொழுது நீங்க என்னன்னா அந்த இது சின்ன சின்ன காரியங்களே நீங்க வந்து கண்ணோக்கிக்கணும், உங்களை அறிவு இல்லையா அப்படின்னு ஆண்டவர் கேட்டுதான் என்ன செய்யறாங்கன்னா அவங்கள அடிச்சிடுறாங்க. அந்த அடிக்கும் போதே கஷ்டமா தான் இருக்குது.
நீங்க வந்து அந்த இதுல நாலாவது நினைக்கிறேன், அதை படிக்கும்போது காடை இறைச்சியோட சாபம் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு வருது. அதனால நம்ம வாழ்க்கையில சாதாரண ஒரு அற்ப காரியத்துக்காக நம்ம ஆண்டவரை மறக்கக்கூடாது. சாதாரண எனக்கு இது வேணும் அது வேணும் அதுக்காக நம்ம வந்து கிறிஸ்துவை மறுதலிக்க கூடாது. இந்த உலகத்தை நம்ம என்ன கிடைச்சாலும் கிடைக்காட்டினாலும் நமக்கு அவர் தான் எல்லாம். அவர் இல்லாம நமக்கு வேறே தெய்வம் உலகத்தில் இல்லை. அதைத்தான் இங்க நம்ம பார்க்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளோ இந்த உலகத்தில் பிதாவாகிய தேவன் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு. அதனாலதான் நம்ம வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு அன்பான இறைவன் நமக்கு இருக்கிறதுனால சந்தோஷப்படுமா இருக்குது. பாவத்தால் பாதிக்கப்பட்டுள்ள இந்த உலகத்தில் காணப்படுகிற பாவமும் தீமையும் அவரது நீதியும் பரிசுத்தமும் வெளிப்படுகிற கோபத்திற்கு வழிவகுக்கின்றன. அவரது கோபம் ஒருபோதும் உணர்ச்சி வசமான பழிவாங்கிற கணிக்க முடியாத எதையுமே உண்டாக்குற ஒன்றல்ல. கிறிஸ்து நமக்காக பாவமானார். ஏன் ஆண்டவர் கோபப்படுறாங்க? ஏன் அப்படின்னா, எங்கெல்லாம் கிறிஸ்துவை மறுதலித்து ஆண்டவரை மறந்து மற்ற பொருளுக்கும் தனக்கும் சுயத்துக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறோமோ அங்கெல்லாம் ஆண்டவர் கடுப்பு கோவம் வருவாங்க, கோவப்படுவாங்க நம்ம மேல. பொதுவாக மக்கள் மேல கோவப்படுவாங்க. அவருக்கு தான் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்கள் நானும் ஃபர்ஸ்ட் முன்னுரிமை கிறிஸ்துவாகிய ஆண்டவர் தான். அப்புறம் தான் மனைவி, ம மக்கள், உலகத்தில் உள்ள தலைவர்கள், அப்புறம் வீட்டுல ஊர்ல உள்ள நாட்டாமைகள் எல்லாம் அவங்கள அப்புறம் தான். முதல்ல அவரை விசுவாசிக்கிற எவனும் தேவ கோபத்தை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வெளிப்படத்துல கூட இந்த முத்துதுல போட்டிருக்கோம், அந்த மிருகத்தையும் அந்த சொரூபத்தையும் அதை அதை வணங்குகிற எல்லாரும் தேவ கோபானுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கொடிய புண்ணு உண்டு, இரவு பகலும் இளைப்பாறு ஈராது என்று போட்டிருக்கும். மிருகத்து மிருகத்தின் முத்திரையும் அவருடைய கடைசி காலத்துல நடக்கிற சம்பவங்கள். அப்போ கிறிஸ்து இங்க முன்னிலைப்படுத்தப்படுகிறார். கிறிஸ்துவா உலகமா? கிறிஸ்துவா உலக வாழ்க்கையா? கிறிஸ்துவா இன்னும் கொஞ்ச நேரத்தை உலகத்தை வந்து நீங்க சாக போறியா அப்படின்றால் கிறிஸ்து தான். நாம கிறிஸ்துவை சார்ந்திருந்தால் கொஞ்ச நாள் நாம கஷ்டப்பட்டாலும், கொஞ்ச நாள் நம்ம வேதனைப்பட்டாலும், கொஞ்ச நாள் கஷ்டங்களை சுமந்தாலும் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த போதிப்பு. கர்த்தருடைய தூதன் என்றால் என்ன அப்படின்னா, ரெண்டு பேர் வந்து வனாந்தரத்துல வந்து தீர்க்கதரிசனம் சொல் சொல்றாங்க. அப்ப ஆரோன் வந்து ஐயோ அவங்க தீர்க்கதரிசனம் சொல் சொல்லிட்டு இருக்காங்க, நீ நிப்பாட்டுங்கன்னு மோசே சொல்லும் போது, மோசே என்ன மாதிரி ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் அருமையான குணம் என்ன தெரியுமா, சும்மா ஆரோன் அவங்க மட்டும் இல்ல ஜனங்க எல்லாரும் தீர்க்கதரிசனம் சொல்லட்டும். ஏன்னா ஆண்டவர் வந்து தீர்க்கதரிசனம் சொல்ல வைக்கும்போது இவர் போய் தடுக்க கூடாதுல்ல, என்ன சொல்லு சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து உண்மையான தேவனை மறந்தீங்க, ஆஹ் மேகஸ்தம்பமும் அக்னிஸ்தம்பமும் ஆண்டவர் மறந்துட்டு நீங்க காடைக்கும் இந்த இறைச்சி முக்கியத்துவம் கொடுத்தனால ஆண்டவர் அழிக்க போறாங்க அப்படின்னு பயமான ஒரு தரிசனம். அது சுத்தமா எல்லாம் காலியா அந்த இடத்துல ஆண்டவரை நம்மள பிள்ளைகள் மட்டும் காப்பாற்றப்பட்டாங்க. நீங்கள் ஆனால் அப்படிதான் இந்த பிள்ளைகள் அதிகாலையில் தேடுவது, கிறிஸ்துக்கு முதலிடம் கொடுப்பது. இது கிறிஸ்துக்கு முதலிடம் கொடுப்பதுன்னா அவர் வாழ்ந்தவர் நம்ம வாழணும். அவர் வாழ்ந்தவர் நம்ம எல்லாரும் மதிக்கத்துக்கணும், எல்லாத்தையும் அன்பா இருக்கணும். நம்ம ஒரு நம்ம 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 ஒரு பொருட்டே இல்லை அப்படின்பதே தான் வெளியே வ வெளியே வரும்போது நம்ம வாழ்க்கையில காட்டணும். நம்ம நம்ம ஒண்ணுமே கிடையாது. நாம வந்து சாஷ்டாங்கமாக கிறிஸ்துக்குள்ளார ஒரு அடிமையா இருக்கிறோம். ஏசப்பா தான் நமக்கு ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, அற்புதமானவர், அதிசயமானவர். அந்த அதிசயமானவர் உள்ள இருக்கும்போது நான் நம்மளை நம்ம அழிந்து போகிற பிண்டங்கள், அழிந்து போகிற இந்த சதைகள், அழிந்து போகிற எலும்புகள், மண்ணுக்கு மண்ணாகவும் தூசுக்கு தூசாகவும் போற நமக்கு ஏன் அந்த விதமான ஒரு ஒரு சுயமா வரணும் அப்படின்னு நினைச்சு நம்ம வாழும் பொழுது கர்த்தருடைய தூதன் நம் வீட்டுக்கு வந்து நமக்கு உதவி செய்வார்கள். உதவி செய்கிற கர்த்தருடைய தூதனை போய் நம்ம நம்ம உபத்திரமா மாற மாற்ற மாற்றி வைக்க கூடாது. எல்லா வீட்லயும் தேவ தூதன் இருக்காங்க. அந்த தேவதூதன் எப்படியாகிலும் இயேசு கும்பிடுற மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாமான்னு தான் வருவாங்களாம். ஆனா அந்த அந்த இடத்துல வந்து கிறிஸ்து முன்னிலைப்படுத்தாமல் இருக்கும் பொழுது அவர் அவரே கை கட்டி நிற்பாரு. நம்முடைய தேவதூதன் கை கட்டி நிக்கணுமா அல்லது நம்ம வேலைகளை அவர் செய்யணுமா? அது உங்கள்கிட்ட எண்ணிதான் இருக்கு. கண்டிப்பா அவர் வீட்டுல வந்து தேவதூதன் வந்து நம்முடைய வேலைகளையும் இயேசு கிறிஸ்து நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம்னா நம் போக்கையும் வரத்தையும் எல்லாவற்றையும் ஆண்டவர் நம்மளை காப்பாற்றுவாங்க. நிச்சயமாக எத்தனையோ ஆக்சிடென்ட் கார்ல வரும்போது, பைக்ல வரும்போது ஒரு நொடி இப்படி வளைச்சா இப்படி வளைச்சா இப்படி எங்கேயாவது மலையில நிற்கிற வந்துருவோம், காப்பாத்திருக்காங்க. ரோட்ல வந்து இப்படி இப்படி ஆடி ஆடி வரும்போது இப்படி இப்படி வந்து நின்று அந்த இடத்துல வந்து பேலன்ஸ் பண்ணதுலாம் ஆண்டவர் கிறிஸ்துவை கொண்டு தேவதூதன் தான் நம்ம உணர முடியுது நன்றாக. ஏதோ பைக்ல வரும்போது ரோட்ல நடக்கும் பொழுது எல்லாம் காரணம் நம்ம கிறிஸ்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது நம்ம காப்பாத்துறாங்க. அதைத்தான் வந்து நம்ம வந்து இதில் படிக்கிறோம். நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த குழுவினை அதிகமாக ஆசீர்வதிப்பாங்க. அதிகாலை தேடுகள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்றாங்க. அதிகாலையிலே ஆண்டவர், நான் ஒரே ஒரு வேதத்தை பிடிச்சேன், மூணே கால் மணிக்கு எழு எழு எழுந்திருப்பாங்க. மூணு டு மூணே கால் எழுந்திரிச்சிருவாங்க. எழுந்துச்சு மண்டியை போட்டு ஜெபம் பண்ணி பிதாவை, அவரு ஜெபம் பண்ண அவசியம் இல்லை, அவங்க நினைச்சாவே பிதாவை தேவன் என்ன செய்வாங்க. ஆனால் நமக்கு முன்மாதிரியாக அவர் வந்து எழுந்திருப்பாங்க. அந்த முஸ்லீம் மக்கள்லாம் பாருங்க, அஞ்சே காலுக்கு தொழுதுவாங்க. அந்த அஞ்சாவதுக்கு வந்து மைசூர் எக்ஸ்பிரஸ் எப்போ வருமோ அஞ்சாவது வரும். அப்போ வந்து அந்த அங்கேருந்து வாங்க சொல்லுவாங்க, வாங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க அந்த மைக்ல. அப்போ தூக்கத்தை விட தொழுகை மேலானது அப்படின்னு. அப்போ அதிகாலையிலே நம்ம வந்து வேலையை சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணோம்னா நிறைய நமக்கு நேரம் கிடைக்குது. அது பெரிய ஆச்சரியம். ஏன்னா அதுக்கப்புறம் நீ ஜெபம் பண்றவங்க தூ தூக்கம் வராது. அப்ப நம்ம ஒரு ஆறு மணியில இருந்து நமக்கு வேலையை ஸ்டார்ட் பண்றோம்னா வீட்டு வேலையும் மற்ற வேலையும் கிட்டத்தட்ட நைட் வரைக்கும் கிட்ட ஆறு டு ஆறு பன்னெண்டு, அது ஒரு மூணு ஒன்பது மணி பதினஞ்சு மணி நேரம் நம்ம என்ன செய்யலாம், உழைக்கலாம் உழைக்கலாம், வேலை செய்யலாம், நம்ம உடம்பு நல்லா நீடிச்சு நல்லா இருக்கலாம். அது வந்து பெரிய அது வந்து ஒரு ஒரு ஆசீர்வாதம். அதனால நீங்கள் நானும் அதிகமாக நம்ம ஆண்டவரை நாம் நேசிப்போம், அவருக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். தேவதூதன் இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கிறாங்க. தேவதூதன் நமக்கு உதவி செய்வதான வாய்ப்பை நீங்க உருவாக்கி கொடுங்க, அவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரை மேன்மைப்படுத்துங்க. அப்போ வந்து உங்க வீட்டுல தேவதூதன் உங்களுக்கு எல்லா ஒத்தாசை செய்து வெளியில உங்களோட சேர்ந்து இந்த காலையில பாத்தீங்கன்னா நடக்கும்போது எல்லாரும் நாயை பிடிச்சிட்டு வருவாங்க. அவங்க பாது பாதுகாப்பா நாயை அழைச்சிட்டு போவாங்க, அழைச்சிட்டு வருவாங்க. நான் நினைப்பேன், ஆண்டவர் நமக்காக வெளியே நடக்கும் போதும் தேவதூதனை பின்னால நம்ம அனுப்புறாங்க தெரியுமா? எல்லாரும் எனக்கு ஆசை உண்டு, நாயை பிடிச்சிட்டு போகணும், அழைச்சிட்டு போகணும், ஆஹ் அதை வந்து அப்படியே எங்க பிஸ்கட் வாங்கி கொடுக்கணும், ஆஹ் அது முகத்தை பார்க்கணும், அழகா இருக்கும்ல நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். அது முகம் அப்படி பார்க்கறது, அப்புறமா நம்ம வாலாட்டுறது, இதெல்லாம். ஆனா இது உலகத்துக்கு நம்ம அப்படி வச்சு வச்சுக்கிறோம். என்கிட்ட நாய் இல்லை, நல்லா எனக்கு ஆசை எனக்கு எனக்கு. ஆனா தேவதூதன் நம்ம பின்னாலே வருவாங்க, நமக்கு தெரியாது. அந்த தேவதூதனை நாம் முகம் சுளிக்க வைக்காமல் அவர் அவர் தேவதூதனையும் மகிழ்ச்சியாக வச்சோம்னா நம்ம கிறிஸ்து முக்கியத்துவம். அதான் நீங்க பாடத்தோட முக்கியமான சாராம்சம். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாங்க. கர்த்தர் நம்மளை வழிநடத்துவாங்க. ஆமென்.
நன்றிங்கண்ணா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக நேர்த்தியாக.